குறுவை சாகுபடி பொய்த்து போன நிலையில் விவசாய தொழிலாளர்களுக்கு 100 நாள் வேலையை உடனடியாக வழங்க கோரி நாகையில் 6 ஒன்றியங்களில் விவசாய தொழிலாளர் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேட்டூர் அணையிலிருந்து ஜூன் 12ஆம் தேதி பாசனத்திற்கு தண்ணீர் திறக்காத நிலையில் கடைமடை மாவட்டமான நாகை மாவட்டத்தில் குறுவை சாகுபடி பொய்த்து போனது. இதனால் கூலி தொழிலாளர்கள் வேலையின்றி தவித்து வருகின்றனர். இந்த நிலையில் தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கம் இன்று மாவட்டத்தில் நாகை, திருமருகல், கீழ்வேளூர், கீழையூர், வேதாரண்யம், தலைஞாயிறு உள்ளிட்ட 6 ஒன்றியங்களில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக கீழையூர் ஒன்றியம் கடை தெருவிலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் வரை பேரணியாக சென்று கீழையூர் ஒன்றிய அலுவலகம் முன்பு திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் குறுவை சாகுபடி இல்லாமல் வறுமையில் வாழும் விவசாய தொழிலாளர்களுக்கு 100 நாள் வேலையை உடனடியாக வழங்க வேண்டும், ஆறு வாய்க்கால் குளங்களை பழைய முறைப்படி தூர்வாரிட வேண்டும், கோவில், மடம், புறம்போக்கு போன்ற இடங்களில் குடியிருந்து வரும் குடும்பங்களுக்கு அரசு பட்டா வழங்க வேண்டும், கலைஞரின் கனவு இல்லத்தை கூரை வீட்டில் குடியிருக்கும் அனைவருக்கும் வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்னிறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில குழு செல்வம், விவசாய தொழிலாளர் சங்கம் மாவட்ட செயலாளர் பாஸ்கரன், ஒன்றிய தலைவர் பக்கிரிசாமி, செயலாளர் சுப்பிரமணியன் உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்ட விவசாய கூலி தொழிலாளர்கள் பங்கேற்றனர். 100 நாள் வேலையை விரைவில் தொடங்கவில்லை எனில் வரும் 9ஆம் தேதி அனைத்து ஊராட்சி மன்ற அலுவலகங்களிலும் மனு கொடுக்கும் போராட்டம் நடைபெறும் என அறிவித்துள்ளனர்.
தண்ணீர் மேட்டூர் அணையில் இல்லாத காரணத்தினால் இன்றைக்கு கீழத்தஞ்சை மாவட்டம், குறிப்பாக திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர் போன்ற மாவட்டங்கள் முழுவதுமாக இன்றைக்கு வறட்சியால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. குறுவை ஜூன் 12 தண்ணீர் திறந்திருப்பார்களே ஆனால் குறுவை சாகுபடி மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கும். விவசாயிகளுடைய வாழ்வில் ஒரு மிகப்பெரிய ஒரு மறுமலர்ச்சி ஏற்பட்டிருக்கும். ஆனால் அதெல்லாம் இன்றைக்கு தண்ணீர் வராத காரணத்தினால் இன்றைக்கு வறுமையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய விவசாயிகள், அதை சார்ந்திருக்கிற விவசாய தொழிலாளர்களுடைய வாழ்வு நிலை இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை சந்தித்திருக்கிறது. நம்முடைய தமிழ்நாடு அரசும் நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் இதை உணர்ந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியை உணர்ந்து உடனடியாக குறுவை தொகுப்பூதிய திட்டத்தை பல கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த பகுதிக்கு அறிவித்திருக்கிறார்கள். அந்த குறுவை தொகுப்பூதிய திட்டம் முறையாக எல்லா விவசாயிகளுக்கும், சிறு குறு விவசாயிகள் அனைவருக்கும் கிடைப்பதற்கு முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதோடு சேர்த்து அதை சார்ந்திருக்கிற விவசாய தொழிலாளர்களுக்கான வேலைவாய்ப்பு என்பது இன்றைக்கு மிகப்பெரிய எதிர்காலமாக இருக்கிறது, நெருக்கடியாக இருக்கிறது. எனவே தான் நாங்கள் வலியுறுத்தி ஒன்றிய அரசை, மோடி அரசாங்கத்தை கேட்டுக்கொள்வதெல்லாம், வேலையிலிருந்து இருக்கிற இந்த விவசாய தொழிலாளர்களுக்கு ஏற்கனவே இருக்கிற 100 நாள் வேலை திட்டத்தை நீங்கள் உடனடியாக தொடங்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம்.